கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 105 அதனுடைய 19வது வசனம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் அளவும் அவர் நமக்கு தருவேன் என்ற ஆசீர்வாதத்தை நிறைவேற்றி தீர்க்கும் அளவும், அவர் நமக்கு தருவேன் என்ற நித்திய ஜீவனை நமக்கு தரும் அளவும், அவன் நமக்கு தருவேன் என்ற நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஆமென். கல்வி பயிலுகிற மாணவர்கள், காலேஜில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு தேர்வு உண்டு. மாதம் மாதம் 6 மாதத்துக்கு ஒரு தேர்வு, கடைசியிலே ஆனுவல் தேர்வு. இந்த தேர்வெல்லாம் எதற்காக என்றால், அடுத்த வகுப்புக்கு அடுத்த நிலைக்கு போக தகுதியா, அடுத்த வகுப்பை சென்றடைய தகுதியான மாணவனா என்று அறிந்து கொள்ளும்படியாக இத்தேர்வுகள் எல்லாம் நடத்தப்படுது. அவ்வண்ணமாகவே தான் தேவனும் நமக்கு தர வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா, இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்று பார்க்கும்படியாக தான் அவர் நம்மை இந்த நாளிலே புடமிட்டு கொண்டிருக்கிறார். நமக்கு வருகிற சோதனைகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் நம்மை வீழ்த்து போக அல்ல, நம்மை ஒன்றுமில்லாமல் அமிழ்த்து போக அல்ல, நம்மை நிர்மூலம் ஆக்கும்படியாக அல்ல, மாறாக நம்மை எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக அது நம்மை தைரியப்படுத்துகிறது. பனை மரத்துக்கு அநேக காற்றுகள் உண்டு, அநேக விதமான புயல்கள் வந்தாலும் அது முறிந்து விழாமல் தைரியமாய் சரியாய் உறுதியாய் நிற்கும். காரணம், அதனுடைய வேர் பூமிக்கடியில அதிக ஆழத்துக்கு சென்றிருக்கும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக விதமான காற்றுகள், நிந்தைகள், அவமானங்கள், பொய் பேச்சுகள், பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில காற்று அடிக்கும் போது, நம்முடைய வாழ்க்கையில புயல்கள் அடிக்கும் போது, நாம் இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே வேர் ஊன்ற வேண்டுமே தவிர அந்த வேரை ஊன்ற விடாமல் பிடுங்கிறவர்களாய் நாம் காணப்படக்கூடாது. அப்படி பிடுங்கினால் அந்த மரம் சரியாக நிற்காது, அந்த மரம் சரியாக கனி கொடுக்க முடியாது, அந்த மரம் உயர்ந்து வளர முடியாது. நாமும் அவருடைய வசனத்திலே உறுதியாய் இருக்கும்போது, அவருடைய வார்த்தையிலே உறுதியாய் வேரூன்றி இருக்கும்போது, எத்தனை காற்றுகள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நாம் ஒருவேளை அசைவோம், ஒருவேளை ஆடிக்கொண்டிருப்போம், ஆனால் விழுந்து போக மாட்டோம். தேவனுடைய பலத்தினாலே, தேவன் நமக்கு தந்திருக்கிற சத்துவத்தினாலே நாம் விழுந்து போகாமல் நிற்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்வார். வசனம் சொல்கிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்.
ஆமென். அவர் சொன்ன வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் அளவும் அவர் அவருடைய வசனத்தினாலே நம்மை புடமிடுவார். ஆமென். இந்த நாளிலே ஒருவேளை அந்த புடம் இடுகிற இடத்துல நீங்கள் காணப்படலாம், அந்த வேதனை சந்திக்கிற இடத்துல நீங்கள் காணப்படலாம், அந்த கஷ்டங்களை சந்திக்கிற இடத்துல காணப்படலாம். கலங்கி போகாதிருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணது நிறைவேறும். அதற்காக தேவன் உங்களை வணைந்து கொண்டிருக்கிறார். அதற்காக தேவன் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சந்தோஷத்தோடு தைரியத்தோடு காணப்படுவோம். தேவன் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஆமென்.